மா ஃபேன் ஆஃப் பண்ணுவாமா. ஐயோ மாமாங்கிற மாதிரி. சரி சீ காரமா மாமா வந்து கொஞ்சம்.
மாமாவா? எங்க? ஏய், ஃபேன் வா, ஏமா வெறியேத்துற? நான் இன்னைக்கு தான் பொண்ணு பூதம் மாதிரி இருக்கேன். பூதம் மாதிரி இருக்கு. நான் இன்னைக்கு பார்க்கும்போது ஸ்டோரி போட்டேன், எல்லாரும் லைக் பண்ணிக்கலாம்.
Welcome back to Jega Vaishu channel.
To Jega Vaishu channel.
வா, எனக்கு ஒன்னே தான் அம்மா அவங்ககிட்ட தான் பேசணும். வா, மாட்டினாச்சி வனாண்டி.
ஏன்ட்டியா ஐயோ, தூங்கிட்டு
வா வா சாமி வா.
என்னம்மா பேச போறீங்க?
இப்போ என்ன பிரச்சனை?
கேட்டுக்குள்ள வரணுமா?
கேட்டுக்குள்ள வாடா. டேய் வாடா, உள்ள வாடா. டேய் உள்ள வாடா, வாடா.
என்ன பேச போற?
நீ முத உள்ள கேட்டுக்குள்ள வாடா.
நான் என்ன
எப்படி இருக்கடா? நல்லா இருக்கிறியாடா?
ஏதோ இருக்கேன்டா, சொல்லு.
சத்தமாக பேசுகிறா. டேய்
ஏதோ இருக்கேன் சொல்லு.
நல்லா சாப்பிட்டில்ல? சத்தமாக பேசு.
சொல் சொல்.
டெய்லியுமே எப்படிப்பா சாப்பிட்ற?
வாயால,
அந்த வாயால் தான் எதை எப்படி எந்த மாதிரி சாப்பிட்ற?
கையால.
கையால் தான் சாப்பிட்ற. என்ன சாப்பிட்ற டெய்லி?
ரைஸ்
என்ன ரைஸு?
சாப்பாடு.
மேடம் டெய்லியுமே வந்துட்டு அவங்க சிக்கன் ரைஸ் தான் அவங்க டெய்லியுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
நான் டெய்லி சிக்கன் ரைஸ் நான் கேட்கவே கிடையாது.
டெய்லியுமே மேடம் வந்து சிக்கன் ரைஸ் தான் சாப்பிட்றாங்க.
நான் டெய்லி கேட்கவே கிடையாது.
வேற வேற அதாவது மேடம் வந்து சரி வைஷு, இப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ என்ன பண்ணலாம்?
சமைக்கணும்.
சமைக்கலாம், ஏதோ ஒன்று செஞ்சு பழகலாம். ஆமாவா இல்லைங்களா?
ஆமாம்.
டெய்லியுமே வந்து சரி அம்மா இப்போ ஒரு 15 நாளைக்கு படுத்துட்டேன் வச்சுக்கேன், இந்த ஒரு ஃபைப்ராய்டு இருக்குல்ல, அப்போது ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்து சரி நான் ஏதோ பண்ணிட்டு வந்துட்டோம், எப்படியோ வந்துட்டோம் வச்சுக்கோ.
ம் ம் ம்
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்துட்டோம் வச்சுக்கோ, செத்து போயிட்டுனா ஏதோ உள்ள
ம் ம் வரமாட்டியா அப்போ? அம்மா ஏம்மா நைட் நேரத்தில் தேவையில்லாம பேசிட்டு போம்மா. வீடியோ கட் பண்ணுவேன், நான் கிளம்புறேன், வேலை இருக்கு.
செத்து போயிட்டா அங்கேயே வந்து கொடுத்துட்டு வந்துரு.
நான் ஏன் குத்துட்டு வரேன்? ஏய், என்ன நீ உளறிட்டு இருக்க?
ஏதோ எல்லாத்தையும் தானம் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துரு.
அம்மா ஏம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு எங்கள் அம்மா மட்டும் கொடுங்க, அதை போய் அடக்கம் பண்ணுறதா எரிக்கிறதான்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
ஏம்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன், போறியா?
ஏய் குளு குளுன்னு இருக்கா?
அம்மா நீ ஏம்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? நான் தான் சொல்ற போறேம்மா, இதான் படுமா,
சரி வா. அப்போ சரி வந்துட்டு, சரி வீட்டுக்கு வந்துட்டேன் வச்சுக்கோ, வந்துட்டேன்.
ஒன்றும் தேவை கிடையாது போ.
இது பொழைச்சி
இப்படிலாம் சொன்னா அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணவே விட மாட்டேன் பார்த்துக்கோ.
ஆப்ரேஷன் பண்ணாலும் அம்மாவுக்கு முடியாம ஆகிடும்.
நான் அப்போ பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது அது வந்து இன்னுமே கொடூரமான வலின்னு சொல்லுவாங்க.
அம்மா என்னம்மா நீ இப்படின்னாலும் அப்படின்ற, அப்படின்னா இப்படின்ற.
ஆமாம் வைஷு, ஃபைப்ராய்டு அது எடுக்காம விட்டாலும் பிரச்சனை தான். அது எடுத்தாலும் நம்ம சரி ஓகே அதெல்லாம் இல்லை.
அம்மா
இப்போ அம்மா வந்து வீட்டில் வந்து சரி வீட்டில் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் இல்ல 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 மேடம், நீங்க எப்படி என்ன பார்த்துப்பீங்கன்னு சொல்லுங்க.
இப்போ எதுக்கு நீ அதை பத்தி பேசிட்டு இருக்கேன். அதான் சத்தியமா புரியவே இல்லை. வா, வேற வேலை. ஐயோ, இது நீ வந்துட்டு என்ன, நீதான் காயறனா எலிப்புழுக்கு எதுக்குடா காயுது? அமைதியா படுத்து தூங்குடா.
இல்ல நீ சொல்லு, நான் தெரிஞ்சுக்கணும்.
நல்லா பார்த்துப்பம்மா,
வைஷு வந்து எப்படி, இல்ல இல்ல வைஷு எப்படிப்பட்ட பொண்ணு அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கு.
நல்லா தான் பார்த்துப்பேன்.
இப்பவே நீ அதாவது நான் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன்ல, இல்லப்பா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன் அப்படின்னா ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுட்டு, அம்மா நீ வீட்டில் அம்மா நீ வெளியெல்லாம் சாப்பிடாதம்மா, வாம்மா இங்கே ஏதோ செஞ்சுருக்கேன் வந்து சாப்பிடுமான்னு ஒரு நாள் கூட சொன்னதே கிடையாது.
இப்போ பார்த்துக்க மாட்டேன். டேய், செய்ய தெரியாதுடா.
ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுட்டு, அது செஞ்சு வச்சேன்னா எனக்கு உள்ளே வரும்போது என் பொண்ணு ஏதோ பண்ணியிருக்கு அப்படிங்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும்ல. டெய்லியுமே நம்ம கடையில் சாப்பிட்ருக்கோம் தெரியுதா?
ம்.
அது உனக்கும் கஷ்டம், அது எனக்கும் கஷ்டம்.
நான் டியூஷன் போயிட்டு வர்றதே 8:30 ஆயிடுது இப்பெல்லாம்.
8:30 ஓகே தான்.
இப்போ நீ அங்கேருந்து கிளம்புறது 9:30. அந்த கேப்பில் என்னால் என்ன பண்ண முடியும்? நான் வந்துட்டு ஹோம் ஒர்க் பண்ணுவேனா இல்லை வந்துட்டு சமைப்பேனா? நான் இப்போலாம் ஹோம் ஒர்க் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்கேன்.
இல்லைடா, அப்போ வந்து இங்கே வந்து நம்ம வீட்டில் இருந்தோன்னா ஒரு 15 நாளைக்கு அம்மா எந்த வேலையுமே செய்ய முடியாதுல்ல.
அதனால நான் அப்போ பார்த்துப்பேம்மா, வாரத்துக்கு ஒரு நாள் லீவ் போட்டு லைக் அந்த மாதிரி.
வேலை செய்ய முடியாதுன்னா ஃபினான்சியலாக நம்ம ரொம்பவே நம்ம லாக் ஆகிடுவோம் தெரியுமா?
இல்லை இல்லை, நான் அப்போ பார்த்துப்பேன். நான் வீடியோக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நான் க்ரோத் பண்ணுவேன்.
வீடியோஸு சப்போர்ட்டு அதெல்லாம் விட நீ நீ நல்லா படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
நான் அது
அதையும் தாண்டி அம்மாவையும் நீ முடியல அப்படிங்கும்போது நீ தான் பார்த்துக்கணும். அது கரெக்டா?
நல்லா பார்த்துப்பேன், நீ அதெல்லாம் எதுவும் யோசிக்காத.
ம்.
நான் பார்த்துப்பேன் அதெல்லாம்.
பார்த்துப்பியா?
நான் வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் அந்த ஏதாச்சும் சாரீ ஏதாவது லைக் அந்த மாதிரி ஷோ பண்ணிவிட்டு டியூஷன் போயிட்டு உனக்கு நடுவில் உனக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிவிட்டு நான் டியூஷன் போயிட்டு வந்து பார்த்துப்பேன்.
ம். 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 சரி, அம்மா இப்போ இவ்வளோ ப்ராப்ளம்ல இருக்கேன்ல, நீ அம்மாவுக்கு என்ன சொல்ல விரும்புகிற? இதெல்லாம் வந்து நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் இருக்குது.
இதெல்லாம் வந்துட்டு உனக்கு எப்படி
வைஷு வந்து உங்களுக்கு என்ன வைஷோட மைண்ட் செட் எப்படி இருக்குது, வைஷு உங்ககிட்ட எப்படி எப்படி இருக்கா, எப்படி அவள் ட்ரீட் பண்ணுறா, இப்போ இவ்வளோ ப்ராப்ளமில் இருக்கீங்க, என்ன என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அவங்க சார்பாக நான் அவங்ககிட்ட கேட்குறேன், அவ்வளோதான்.
ம் ஓகே, ஏசி போடா.
ஈஸியாக ஆன் பண்ணி விட்ரு.
இப்போ வந்துட்டு இந்த பிரச்சனை நடந்தது நடந்துருச்சு. What ever it is, இன்னொரு வாட்டி இதே மாதிரி ஒரு பிரச்சனை நீ போய் மாட்டக்கூடாதுன்றக்காக நான் எவ்வளோ செக்யூர் பண்ண முடியுமோ அவ்வளோ செக்யூர் பண்ணுவேன். இந்த பிரச்சனை இதுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் வரல, இதுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, விட்டுரு. சிலதுங்க அப்படின்னு தான் தெரிஞ்சு போச்சு, அவ்வளோதான், விட்டு தான் ஆகணும், விட்டுரு. நம்ம அதுக்கு என்ன சொல்யூஷன் பண்ண முடியுமோ நம்ம பண்ணியாச்சு, அவ்வளோதான். இது விட்டுரு.
ம்.
அடுத்த டைம் நீ வந்துட்டு இதே மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ளே மாட்டாத அளவுக்கு நான் பார்த்துப்பேன். நீ போய் அதையும் மீறி போய் மாட்டினேன்னா I don't know நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
நீ என்னை பார்த்துப்பியா நீ?
நான் பார்த்துப்பேம்மா.
இன்னும் இப்போ வந்தால் ஃபுல்லாக ஷோல்டரெல்லாம் வலிக்குது, அமுத்தி விடுன்னு சொன்னால் ஆ ஆ அப்படின்னு தேய்க்கிற.
நான் அப்படிலாம் எதுவுமே பண்ண கிடையாது.
இதுவும் பிஞ்சிக்கிச்சு.
வேற என்னங்க கேட்கணும் வைஷு கிட்ட?
கமெண்ட் பண்ணுங்க. ட்ரூத் அண்ட் டேர் விளையாடலாமா? ரொம்ப நாளாச்சு, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கேம்.
சரி, ஓகே. அம்மா கிட்ட உனக்கு வந்துட்டு நீ இதெல்லாம் மாத்திக்கமான்னு சொன்னா எதை நீ சொல்லுவ?
கோவம்.
கோவம். ஓகே. அந்த கோவம் வந்து எதுக்கு வருது?
என்னால தான் வருது, அது எனக்கு தெரியும். சின்ன சின்ன விஷயத்துக்கு காலையில் பால் வாங்கிட்டு வர சொல், பால் வாங்கிட்டு வா, பால் வாங்கிட்டு, அது ரிப்பீட் பண்ணிகிட்டே இருந்தேன்.
ம்.
இருமா போகிறேன். அது வந்து நான் இந்த டோனை நான் சொல்லிட்டேன்.
ம்.
இப்போ எதுக்கு கத்துற நீ ஒரு கத்து கத்துன கூறு.
அதாவது நீ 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 எப்படி அங்க ரியாக்ட் பண்றியோ அப்படிதான் எனக்கும் ரியாக்ட் பண்ண முடியும்.
நான் வந்து ரியாக்ட் பண்ணுது, நான் அப்போ தான் எந்திரிச்சிருக்கேன், ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் 4-5 வாட்டி சொன்னேன், போகிறேன் போகிறேன் போகிறேன்.
எத்தனை மணிக்கு எந்திரிச்ச?
மா லீவ் டைம் அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
12 மணிக்கு.
அம்மா அது லீவ் டைம் அதெல்லாம் கண்டுக்க கூடாது.
நைட்டு 12 மணி இல்லைங்க, மதியம் 12 மணி.
அம்மா லீவ் டைம்
சண்டே பாதி நாளே பாதி பாதி நாளே போயிடுச்சு.
அதுக்காக தான் சண்டேன்றது படைச்சிருக்காங்க.
ஐயோ! அதுக்கு எதுக்கு எந்திரிச்சுக்கிட்டு பேசாம தூங்கிட்டு நீ மறுநாளே எந்திரிச்சுக்கலாம்ல. ஒரு ஸ்கூலுக்கு போய்க்கலாம்ல. தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக தூங்கி வச்சுட்டு.
விட மாட்டேறியா, அதான் பிரச்சனை. வீட்டுக்கு வந்துட்டு வேலைக்கு ஆள் வராங்க, அவங்க ஏதாச்சும் என்னை பற்றி நினச்சிக்கிட்டாங்க, என்னடா இந்த பொண்ணு இவ்வளோ நேரம் தூங்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டாங்க என்னை பற்றி.
என்ன வயசை பற்றி யார் உன்னை பற்றி அவங்க நினைக்கலன்னா தான் தப்பு நினச்சா தப்பு.
இல்லை தப்பு கிடையாது. ஏய் என் வாயில எதுக்கு உண்மையாக கிளறிட்டு இருக்கேன்? அந்த மாதிரி நினச்சிடக்கூடாதுன்றக்காக நான் வந்துட்டு அவங்க வரக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிட்டேன் இன்னைக்கு.
இன்னைக்கு அவங்க இன்னைக்கு சண்டேனாலும் இன்னைக்கு அவங்க ஆஃப் டேக்கு மேலே வந்தாங்க சரியா?
லேட்டாக வந்து ஆனால் மற்ற சீக்கிரமாக வந்துடுவாங்க.
இல்லாட்டி அவங்க எப்பயுமே சீக்கிரம் வந்துருவாங்க.
அவங்க சீக்கிரமாக வரக்கு முன்னாடி நான் ஸ்கூலுக்கு கிளம்பி ஓடி போயிடுவேன்.
சரி ஓகே, நீ பேச்ச மாத்தாத சொல்லு. அம்மா கிட்ட வேற என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணணும்? என்னோட கோவம் மாற்றணுமா? அந்த ஒரு கோவத்தை வந்து யார் உண்டாக்குறது?
நான் என்னென்ன சேஞ்ச் பண்ணணும்னு தான் கேட்டேன், அதுக்கு பதில் சொல்லிடுறேன்.
அந்த கோவத்துக்கு நீ என்ன ஆன்சர் பண்ணுவ? அந்த அந்த ஒரு கோவப்படுறன்னா நீ அந்த இடத்துல நீ என்ன பண்ற?
புரியல. நான் அமைதியாக போயிடுவேன், கண்டுக்க மாட்டேன், அமைதியாக போயிடுவேன். ஏன்னா அது வந்துட்டு நான் கண்டுக்கிட்டேன்னா நான் கத்துவேன், நீ கத்துவ, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கத்துவோம். வேலை செய்கிறவங்க தெரிச்சு ஓடி போயிடுவாங்க, அவ்வளோதான். அதனால நான் அமைதியாக இருப்பேன்.
வேற என்ன?
இப்போ நீ மோஸ்ட் ஆஃப் நீ பார்க்குறியா, நீ கத்தும் போது நான் வந்துட்டு எப்படி சொல்கிறது, அதை டைவெர்ட் பண்ணிப்பேன் என்னை நானே. நான் ஒன்று அந்த இடத்துல போய் அந்த இடத்துல இருந்து நகர்ந்துருவேன், இல்லை அப்படின்னா நான் ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு என்னை டைவெர்ட் பண்ணிகிட்டே இருப்பேன்.
சரி வேற என்ன? சரி சரி வேற என்ன சேஞ்ச் பண்ணணும் சொல்லு.
வேற
உள்ள வா கொஞ்சம்.
இல்லை, அது குழியாக இருக்குது, ஜம்பிங் பெட்டு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
பரவாயில்ல வா. எங்க இதுக்கு கொஞ்சம் கைத்து கட்டில். இது அவளோட கட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா மேடாகுதா?
ம்
அது நல்லா கயிறு நல்லா இறுக்கி கட்டியிருக்கு. என்னோட கொஞ்சம் கீழே இறங்கிடுச்சு. சொல்லு.
அதான் அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது.
கோவம் மட்டும் தான் மாற்றிக்கணுமா?
ஆமாம் ஆமாம், வேறு எதுவும் கிடையாது.
ஆமாம்.
சரி.
ஏன்ட்டு நீ என்னென்ன மாற்றிக்கணும்?
அம்மா நான் சந்தோஷமா இருக்கேனா?
இல்லை, சந்தோஷமா இல்லாததுக்கு யார் காரணம்?
சரி, யார் காரணம்? நீயே சொல்லு.
யார் காரணம்?
இல்லை தெரியல, நீ சொல்லு.
நீ சொல்லு.
சந்தோஷம் இல்லாததுக்கு காரணம்.
நான் வந்துட்டு ஒரு பக்கம் ஒரு ப்ரெஷர்னா ஓகே, நான் வந்துட்டு ஓகே ஒரு ப்ரெஷராக இருக்கேன்.
ம். ம்.
ஸ்கூல் போகிறது அந்த மாதிரி லைக் அந்த மாதிரி ஒரு ப்ரெஷராக இருக்கேன்.
ம்.
நீ
உனக்கு என்ன ஸ்கூலுக்கு போகிறதுனால உனக்கு ப்ரெஷர் உனக்கு?
எனக்கு ப்ரெஷர் கிடையாது, என்னால் உனக்கு ப்ரெஷர்.
ஆமாம், காலைல எந்திரிக்க மாட்டேங்கிற, சரியாக படிக்க மாட்டேங்கிறேன்னு எனக்கு ப்ரெஷர்.
ஆ அதான், அது வந்துட்டு ஒரு ப்ரெஷராக இருக்கட்டும். அனதர் வந்துட்டு நீ இப்போ இந்த பிரச்சனைலாம் போயிட்டுருக்கல்ல, அதனால அது உனக்கு ஒரு ப்ரெஷராக இருக்கிறனால நீ சந்தோஷமா இல்லை.
அப்போ அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
அம்மா இவ்வளோ ப்ராப்ளமில் இருக்கிறா அப்படின்னா இந்த சமயத்துக்கு நீ என்ன பண்ணணும்னு எனக்கு?
லைக் எப்படி இருக்கணும்னா, நல்ல பிள்ளையா, கோவப்படுத்தாமல் இருக்கணும். ஆனால் நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் கோவப்பட்டா நான் எங்கே போய் முட்டிப்பேன்? கேர்ள்ஸுக்கு மூட் ஸ்விங்ஸுன்றது வாரத்துக்கு ஒரு நாள் தான் வரும். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் தான் சிரிப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. நான் என்ன பண்ணுறது? மற்ற நாள் ஃபுல்லாக மூட் ஸ்விங்ஸாக போயிட்டுருக்கு.
அம்மா வந்து எப்படிப்பட்ட டைப் ஃபஸ்ட்டு நல்லா சொல்லு.
என் அம்மா எப்படின்னா காமெடி பண்ணிகிட்ருப்பாங்க. வேலைக்கு போகும்போதெல்லாம் வந்துட்டு எங்கே போனாலும் என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணு என் ஃபோட்டோஸ்லாம் காட்டுவாங்க. அப்புறம் லைக் நான் ஏதாச்சும் இப்போது நான் பண்ணிடுவேன், அதை கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு உட்கார வச்சு சொல்லுவாங்க, இப்படி பண்ணாத, இது தப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. மறுபடியும் நான் அது பண்ணாதான் மிதி விழுகும். ஆனால் நான் பண்ண மாட்டேன். ஆனால் பண்ணி நான் பல வாட்டி வாங்கியிருக்கேன். ஆனால் இப்போலாம் எப்படி அப்படியே மாறிட்டாங்க, டோட்டலாக சேஞ்சு. எப்படி சொல்கிறது, இப்போ ரொம்ப கோவப்படுறாங்க, சிரிக்கிறதே கிடையாது. அப்புறம் இது என்னம்மா சொன்ன, ஏதாவது சின்னதாக ஏதாவது பண்ணால் கூட போதும், போட்டு வெளு வெளுன்னு வெளுப்பாங்கல்ல, கற்று கத்துன்னு கத்துவாங்க. எப்படி சொல்கிறது, வெளியில் வரைக்கும் கேட்கும், அந்த அளவுக்கு கத்துவாங்க.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் அதுக்கு மேலே கத்துவேன். அப்போது அம்மா வந்துட்டு இப்போது அம்மாவோட ரெஃப்ளெக்ட் எப்படி சொல்கிறது, அம்மாவோட மிரராக தான் நான் இருக்கேன். அங்கே என்ன பண்ணுறாங்களோ அது நம்மளும் அப்படியே பண்ணணும் அப்படின்றது தான் இருக்குது. அம்மா ஒரு இடத்துல கோவம் காட்டினாங்க அப்படின்னா நானும் அந்த இடத்துல கோவம் காட்டுவேன். இப்போது அம்மாவுக்கு ஒருத்தங்களை பிடிக்கலன்னு வைங்களேன், அவங்க அம்மாவுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க, ஆனால் என்னோட அட்டாச்மெண்ட்டில் இருக்கவங்களும் அவங்கக்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினப்பேன். நானும் பேச மாட்டேன், அவங்களும் பேசக்கூடாது அப்படின்னு நினப்பேன். சாதனை அடி வாங்கினா அன்னைக்கு அந்த மாதிரி தான். நீ உனக்கு ஒன்று பிடிக்கலன்னா பண்ண மாட்டேன். ஆனால் எப்படி சொல்கிறது, ஆனால் உன்கிட்ட நான் கோவம் காட்டுவேன் அந்த மாதிரி. உனக்கு தெரியாது, அவ்வளோதான். அந்த மாதிரி.
என்ன உனக்கு பிடிக்கும் உனக்கு?
பிடிக்கும்.
ஏம்மா?
இதை கேட்டேன். இவ்வளோ இவ்வளோ பிரச்சனையிலையும் அம்மா வந்து உன் கூட தானே இருக்கேன். ம், நீ என்ன பண்ணாலும் உன் கூட தானே இருக்க.
ம்.
என்ன பேசினாலும் உன் கூட தானே இருக்க.
யா.
அதில் ஒரு லேடி சொல்லிச்சான், என் கூட நீ இருந்தால் நீ வந்து உன்னை, அதாவது நான் வந்து சரியில்லையா,
அது யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதை பொண்ணை முதல்ல போய் பார்க்க சொல்லு.
நீ அதாவது நீ என்கிட்ட இருந்தா நீ கெட்டு போயிடுவியா, உன்னை வந்து என்கிட்ட.
இங்கே பாருங்க, ஒரு அம்மா வந்துட்டு எவ்வளோ பெரிய கெட்டவங்களாவே இருந்தாலுமே தான் பிள்ளைய எப்படி வளர்க்கணும்னு அவங்களுக்கு தெரியும். ஏன் இப்போ வந்து எப்படி சொல்கிறது, புலி கூட நம்ம வந்துட்டு இப்போ ஒரு சிங்கத்துக்கிட்ட போகிறோன்னா அந்த சிங்கம் வந்துட்டு கடிச்சிரும், நம்மளை கொன்றும் அப்படின்னும் போது ஒரு கொலைன்றது ஒரு தப்பான விஷயந்தான். ஆனால் அதோட குழந்தைய காப்பாற்றுறதுக்கு அந்த சிங்கத்துக்கு தெரியும். அதே மாதிரி தான் எங்கள் அம்மாவும். எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு என்னை காப்பாற்றுறதுக்கு எங்கள் அம்மாவுக்கு தெரியும். கண்டவங்க வந்து சொல்ல தேவையில்ல, போகலாம். ஓகே, நான் வந்துட்டு எல்லாரையுமே நான் சொல்ல கிடையாது, சொன்ன வாய்க்கு நான் சொல்கிறேன். முதல்ல உன் வீட்டை முதல்ல போய் பாரு, அதுக்கடுத்து மற்றவங்க பிரச்சனைக்குள்ளே வரலாம். நம்ம வந்துட்டு அந்த வாழ்க்கையை நம்ம யோசிச்சு பார்க்கணும் ப்ரோ. அந்த வாழ்க்கையை நம்ம யோசிக்கணும். நம்மக்கிட்டேயும் அந்த மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது. நம்ம பண்ணுற பாவம்லாம் நம்ம பொண்ணுக்கு தான் போய் சேரும். இப்போ நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலுமே எங்கள் அம்மா பண்ண புண்ணியம் எனக்கு வந்து சேர்ற மாதிரி நீ பண்ணுற பாவம்லாம் உன் பொண்ணுக்கு தான் போய் சேரும். அதனால நீ இப்பயாச்சும் திருந்தி நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா புண்ணியத்தை சேர்த்து வை. அப்போ தான் உன் பொண்ணு வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஓகே அப்படின்னு முடிச்சிடணுமா? நான் அது இல்லை, இது நான் இவ்வளோ பேசுகிறேன்னா ஏன்னா அவங்க வந்துட்டு என்கிட்ட எப்படி சொல்கிறது, நான் அதை பார்த்துருக்கேன்.
வைஷு நீ இவ்வளோ பேசியா வைஷு?
அவங்க பண்ண விஷயம் எல்லாமே நான் பார்த்துருக்கேன். உங்கள் யாருக்குமே தெரியாது. இப்போ நான் பேசுகிறது வந்து உங்களுக்கு தப்பாக தெரியும், என்னடா இந்த வயசுல இந்த பொண்ணு இப்படி பேசுதே அப்படின்னு. நீங்கள் யாருமே அந்த அந்த விஷயத்தை நீங்கள் யாருமே பார்க்கல. பார்த்துருந்தா இது கரெக்டாக இருந்திருக்கும். நீங்கள் பார்க்காதனால உங்களுக்கு என்ன தோணாலும் எனக்கு அது பிரச்சனையே கிடையாது. நான் பேசுறது எனக்கு கரெக்டாக தோணுது. அனதர் இந்த இடத்துல எங்கள் அம்மா என்னை வந்துட்டு இப்படி பேசாத அப்படி பேசாதன்னு சொல்ல கிடையாது. சொன்னால் தான் அது தப்பு, இல்லைன்னா தப்பு கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். நம்மளாம் வந்துட்டு நாங்களாம் யாரு?
வைஷு இவ்வளோ பேசுதான்னு பார்த்தீங்களா? எப்படி பேசுதுன்ட்டு. அது பேசணும் நிறையா பேசுங்க. அது பார்க்க தான் நம்ம வந்து குழந்த நினச்சிட்டு இருக்கிறோம். அது பட பட படப்படன்னு பேசுனா யாருமே பேசவே முடியாது அதுக்கிட்ட.
நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம மேலே தப்பு இல்லைன்னா பேசி விட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம மேலே தப்பு இருந்துச்சுன்னா அமைதியாக நிற்கணும், அவ்வளோதான். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா, என் மேலே தப்பு இருக்கும், அமைதியாக நின்றுட்டுருப்பேன். நான் பண்ணது எல்லாமே சொல்லுவாங்க. நான் பண்ணாத ஒன்று சொல்லிட்டா போதும், அதை பிடிச்சிப்பேன். என்னை காப்பாற்றிக்கிறதுக்காக நான் அதை பிடிச்சிப்பேன். நான் விடவே மாட்டேன். நீ ஏன் அப்படி சொன்ன அப்படின்னு நான் அங்கே நிற்பேன். அதுக்கடுத்து என் மேலே தப்பு திரும்பிடும் மறுபடியும். ஆமாம் தானம்மா, எங்கள் அம்மாவே நிறையா வாட்டி அதை பார்த்துருக்காங்க. ஏதோ சொல்லி அவங்களே தெரியாம தான் சொல்லுவாங்க, நான் பண்ணதை பாத்தியா அப்படின்னு.
எம்ஆர்ஐ எடுக்க சொல்லியிருந்தாங்களா, அது இன்னும் எடுக்கல. வலி பெயின் உயிரே போகுது இன்னைக்கு.
எம்ஆர்ஐ எதுக்கு?
அது எக்ஸ்ரே எடுத்து கேட்கல வைஷு, அது தசைப்பிடிப்பு தான் சொல்கிறாங்க, அது சரியாக தெரியலன்ட்டாங்க. அதனால் எம்ஆர்ஐ எடுத்து பார்க்கணும். அதுக்கு அதிகமாகும், 10,000 ரூபா செலவாகும்.
எம்ஆர்ஐனா ஆத்தடி
இந்த சைடு ஃபுல்லாக வலிக்குது வைஷு, சைடு முதுகெல்லாம் வலிக்குது. ஏம்மா
சொடக்குதான் எனக்கு தெரியாதுமே. எனக்கு இப்போ எங்கள் ஸ்கூல் பெஞ்சில் உட்காரவே முடியலம்மா, நெளிஞ்சுக்கிட்டே இருக்க பாம்பு
அப்பா விழுந்துச்சு பார்த்தியா சொடக்கு
அது கேட்டுச்சு டக்குன்னு.
கேட்டுச்சா?
இப்போ வந்துட்டு நான் எங்கள் அம்மாட்ட கேட்குறேன்,
ஏ அப்பா ஆ
ஏன்ட்டா உனக்கு பிடிக்கவே பிடிக்காத விஷயம் என்னது? என்னது?
ஒன்னா ரெண்டா சொல்வதற்கு
அப்பெல்லாம் சொல்லக்கூடாது ப்ரோ, இதான் அதெல்லாம் கிடையாது.
ஒன்னா ரெண்டா.
மா என்னம்மா என்னம்மா?
என்னம்மா என்னம்மா புரியலம்மா, சொல்லுமா.
சரி சொல்லு, என்ன ஏதாச்சும் சொல்லு.
நீ நீ என் பேச்சை நீ கேட்டாலே நீ பாதி நல்லா இருக்கலாம். நீ என் பேச்சை கேட்கறது இல்லை.
அப்புறம்
ஒரு நாளைக்கு அம்மாவே இல்லாமல் போயிட்டேன்னா அந்த ஒரு நாளைக்கு உனக்கு ஒரு மாதிரி ஆயிடு.
நான் இது நம்ம கொஸ்டின் கேட்கவே இல்லை,
எனக்கு அப்படிதான் வருது. நான் என்ன பண்ண தெரியல. நான் என்ன பேசுறேன்னு எனக்கே தெரியல. ஐயம்மா அப்பா.
சொல்லு.
நீ நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன். நல்லா படித்து ஒரு ரெண்டு டிகிரி வாங்கிடு வைஷு. 2 டிகிரி வாங்கிடு வைஷு. எனக்கெலாம் அவ்வளோ ஆசை படிக்கணுன்ட்டு, படிக்க வைக்கல.
சரி ரைட்டம்மா.
ஸோ நீ ஒரு 2 டிகிரியாச்சும் வாங்கிடு வைஷு. அப்படியே தட்டி முட்டியாச்சும் 10வதுல ஒரு 400 மார்க்கோ இல்லை ஒரு 500 மார்க்கோ வாங்கி வைஷு.
தட்டி முட்டி
தட்டி முட்டியாவது வந்துடு வைஷு.
இல்லை நான் பார்க்குறேன், தட்டி முட்டியாச்சும் பாஸ் ஆயிடு சொல்ல வருவா போல இருக்கே.
இல்லை இல்லை, அப்படி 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 சொன்னாலாச்சும் பாஸ் ஆச்சும் ஆகிட்டு வந்துடுவேல, அதுக்காக தான்.
இரு, தட்டி முட்டி பாஸ் ஆச்சு ஆயிடு வைஷு அப்படின்னு சொல்ல வருவா போல இருக்கு.
ம்.
நான் பார்த்தேன்.
அம்மா தான் உனக்கு ஒரு அதாவது உனக்கு அதாவது எப்படின்னா, நாளைக்கு உன்னை வந்து ஏய் நீ ஜகாவோட பொண்ணு தான் அப்படின்ற அளவுக்கு தான் அம்மா வந்து எல்லார்கிட்டையும் நான் அம்மா இருக்கேன். சரியா? என்னால் உனக்கு எந்த
ஆனால் எங்கள் அம்மா என்கிட்ட ஒரு விஷயம் அடிக்கடி சொல்லுவாங்க, நான் வந்துட்டு உனக்கு உனக்கு வந்துட்டு என் எப்படி சொல்கிறது, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் என்னை பற்றி தப்பாக சொல்கிறாங்களா, இந்த மாதிரி உனக்கு கேட்குறாங்களா, இந்த மாதிரி உன்கிட்ட கேட்டிருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் எதுவும் அப்படி கேட்கல, அந்தளவுக்கு மூளையில் இல்லை அதுங்களுக்கு. அது வேறு விஷயம். மூளைலாம் இருக்குது பசங்க அப்படிலாம் கேட்க மாட்டாங்கம்மா. அது தப்பு இருந்தால் டக்குன்னு சொல்லிடுவாங்க.
அதை தான் சொல்ல வரேன்.
அதான் எங்கள் அம்மா.
இல்லாட்டி அவங்க அம்மாவே பேச விட மாட்டாங்க.
ஆமாம்,
கரெக்டா? இப்போ எங்கள் பாப்பாக்கோட பழகுற பொண்ணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா,
என்ன பிடிக்காது, என்ன பிடிக்கவே பிடிக்காது, என்னை விட்டுட்டு எங்கள் அம்மாட்ட போய் பேசுவாங்க.
என்னைய அவங்க எல்லாத்துக்கும் ஆமாம்.
அதுதான் கடுப்பு நமக்கு.
பார்த்தீங்கன்னா, இப்போ நான் தப்பாக இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோடய வீடியோஸ்லாம் தப்பாக இருக்குது, பார்க்க முடியா இல்லை அப்படின்னா, என் பொண்ணுக்கிட்டே சொல்லுவாங்க அவங்க அம்மாங்க, பேசக்கூடாது அந்த பொண்ணுகிட்ட பேசாத அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. கரெக்டுங்களா?
ஆமாம், அவங்க அம்மாவே எங்கள் அம்மாட்ட வந்து பேசுவாங்க.
ஆனால் இது நாள் வரைக்கும் அவங்க பேரண்ட்ஸ்லாம் என்கிட்ட வந்து பேசுவாங்க. இவங்க ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கட்டும், என்கிட்ட வந்து நான் நல்லா பேசக்கூடிய நல்லா ஜாலியான பொண்ணு தாங்க. இப்போ ரொம்ப டிப்ரெஷன் பண்ணதால நான் யார்ட்டுமே மூஞ்சி கொடுத்து பேசுகிறதே கிடையாது. சொல்லப்போனால் யார் இருந்தாலும் என்ன என்ன வேணும் இப்படி தான் என்னுடைய டோன் மாறிடுச்சு.
இல்லை, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு ஒரு தாட்டி ஓவியா வந்திருந்தா வீட்டுக்கு. எதுக்குன்னா டியூஷன் வந்துட்டு இங்கே தான், அவள் வீடு வந்துட்டு கொஞ்சம் தூரம், பஸ் ஏறி தான் போகணும். வந்துட்டு வந்திருந்தான், வரேன் அப்படின்னு. எங்கள் அம்மா வந்துட்டு வாசலே நிற்க வச்சு பேசுகிறாங்க, அப்படி இப்படி கிராஸ் கொஸ்டின்லாம் கேட்குறேன். அவள் வெறி ஆயிட்டா, என்னடி எதுக்குடி கூப்பிட்டு வந்த அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து நான் வந்து ட்ரெஸ்,
பயந்தாங்க. நான் எல்லாமே விசாரிக்கிறேன். இப்போ நமக்கு நடந்தனால இவளோட ஃப்ரெண்ட்ஸ் சைட்லுமே இவ எப்படி இருக்கா, என்ன ஏது, அந்த ஒரு பொண்ணுங்க எப்படி இருக்காங்க, எப்படி பேசுகிறாங்க, பழகுறாங்க, அந்த அவங்க வீட்டில் அவங்க பேரண்ட்டுக்கு தெரிஞ்சு தான் நம்ம பிள்ளைய பார்க்க வராங்களா, இவங்க டயத்துக்கு வீட்டுக்கு போகாமல் என்ன இங்கே இவ்வளோ நேரம் இருக்கு, நீ கிளம்பி வீட்டுக்கு போ, வீட்டில் அங்கே பெற்றவங்க தேடிட்டு இருப்பாங்க போ அப்படின்ற அளவுக்கு நான், ஏன்னா நான் முழுக்க முழுக்க நான் வந்து நான் அவங்களையுமே என் பொண்ணாக தான் நான் பார்க்குறேன். வீட்டுக்கு நீ சேஃப்டியாக போ, சரியா போகணுன்னே எனக்கு ஒரு கால் பண்ணி சொல்லு, கிளம்பு கிளம்பு, இவ்வளோ நிற்கக்கூடாது அப்படிலாம் நான் ஸ்ட்ரிக்டாக தான் பேசுவேன் அந்த பசங்கக்கிட்ட. அவங்களுக்கு அது தப்பாகவே நான் கோவப்படுறேன்னு தெரிஞ்சாலும் அவங்க சொல்கிற விஷயம் கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. கரெக்டாக விஷயம்.
ஆமாம்,
அதனால் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
இல்லை அக்செப்ட் பண்ணிக்கிறதோட என்னை வந்து நான் உள்ளே வந்தவ தான் ட்ரெஸ் மாத்திரியா இல்லையா அப்படி கற்று கத்துன்னு கத்திட்டு இருந்தேன். ட்ரெஸ் மாற்று ட்ரெஸ் மாற்று ட்ரெஸ் மாற்று அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு அவளை இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டில் போய் விட்டுட்டு நான் வந்தேன். ஏன்னா எங்கள் அம்மா கத்திட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், இல்லை வா நம்ம அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவளும் அங்கே என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு, இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மாட்ட ஜாலியாக பேசிட்டு ஜாலியாக வந்துட்டோம். அவங்க இல்லை எனக்கு தான் யோசிப்பேன் எங்கள் அம்மாவா
இனிமேல் நான் சரி ஓகே ஓகே ஒரு நிமிஷம். வைஷு கிட்ட வந்து எந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்றத நீங்கள் எனக்கு, வைஷு வந்து என்கிட்ட என்னென்ன கேட்கலாம், நான் அவகிட்ட என்னென்ன கேட்கலான்றது நீங்கள் தான் எனக்கு கமெண்ட்டில் சொல்ல போகிறீங்க. இதுக்கப்புறம் வந்து வைஷுக்கு எனக்கு தான் நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து இவர் சரி அம்மாவுக்கு பிடிச்சதெல்லாம் என்னென்னு நாளைக்கு கேட்பேன், எல்லாத்தையும் இன்னைக்குள்ள நீ கண்டுபிடிச்சி வச்சுக்கோ சரிங்களா?
அடே
பாய்.
எனக்கு பிடிச்சதெல்லாம் நீ இப்போ சொல்லு, இப்போ சொல்லு.
நான் நாளைக்கு பேசலாம், டைம் ரொம்ப ஓவராக போயிடுச்சு பாரு.
ஓ.
To be continued.